ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கறி தான், தேங்காய் கறி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பீர்க்கங்காய் வச்சு பீர்க்கங்காய் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லா பிஞ்சு காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணதுக்கப்புறமா அந்த பீலர் வச்சு அந்த மேலே அந்த கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் கீறி எடுத்துகிட்டு சென்டர் பார்ட் மட்டும் எடுத்து அதை வச்சு தொகையில் அரைக்கலாம். அது ஆல்ரெடி நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், தொகையில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இது வந்து காய் வந்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். காய் வந்து ஒரு தேங்காய் கறி மாதிரி பண்ணுறேன். மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பீர்க்கங்காயில் என்ன பண்ணலாம், பருப்பு கடையலாம் ஒன்று, ரெண்டாவது சாம்பாரில் வைக்கலாம், அது ஒன்று வைக்கலாம். அது எப்போ மோஸ்ட்லி எல்லோரும் வைப்பாங்களா அதெல்லாம். இன்னொன்று மேஜர் வந்து கூட்டு பண்ணுவாங்க எல்லாருமே. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். கூட்டு எனக்கு தெரிஞ்ச டிஷ்ஷஸ் சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக கூட்டு பண்ணாமல் இது வந்து ஒரு பொரியல் மாதிரி, ஒரு தேங்காய் போட்டு ஒரு பொரியல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது எனக்கே தெரியாது, கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுலேருந்து நான் அப்பப்போ பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா ஒரு காரக்குழம்போட, வத்த குழம்போட, ரசத்தோட எல்லாத்தோடையுமே ரொம்ப நல்லா போகும். இது நல்ல ஒரு பிஞ்சு காய் நான் தேடி பிடிச்சி வாங்கினேன். ஆஃப் கேஜி 20 ருபீஸ் தான். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் காய் ஆயில் போட்டுக்கோங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஆயில் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, பொரியட்டும்னு சொல்லி உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வறுக்கட்டும். நல்லா வறுத்துருங்க, ஏன்னா சொத சொதன்னு இருக்கக்கூடாது. அதுக்காக நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன். அந்த பச்சை மிளகா பயங்கர காரம், அதனால ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். அந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான், இதில் வேறு எதுவுமே கிடையாது. பச்சை மிளகாய் எவ்வளோ காரம் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன், இது பயங்கர காரமாக இருக்குது. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த காயை கொட்டியும் நல்லா வதக்குங்க. வதங்கிட்டு காய் கொட்டி வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக காய்க்கு தக்கன அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு லேசாக ரொம்பலாம் தண்ணியே ஊற்றாமல் கூட மூடி வச்சிடலாம். அதுலேருந்து நிறைய தண்ணி ஓசாய் வரும், ஊசட்டாய் வரும். பட் நம்ம வந்து லைட்டாக நான் தெளித்தேன். இது ஏதோ வரலன்னா அப்புறம் என்ன ஆகுது சொல்லிட்டு கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லிட்டு லைட்டாக தண்ணி தெளித்தேன். தெளித்து மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு அப்படி திறந்தும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இருந்தது எனக்கு. நான் தெளிக்காமே விட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா ரொம்ப பிஞ்சு காயாக இருந்ததுன்னா, இதெல்லாம் நீர் காய்கறிகள் தானே, நிறைய தண்ணியை ஊசோட் பண்ணும், வெளியில் தள்ளி விடும். நல்லா தண்ணி வெளியில் வரும். இந்த லைட்டாக இவ்வளோதான் நான் தெளிச்சது, அதுக்கே வந்து அவ்வளோ தண்ணி வெளியில் வரும். நல்லா தண்ணி சுண்டட்டும்னு சொல்லிட்டு தேங்காய் நல்லா ஃப்ரெஷ் தேங்காய் வந்தால் சூப்பருங்க. நல்லா மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி, நான் இந்த துருவுறதெல்லாம் எனக்கு கை வலிக்கும், நான் பண்ணுறதில்ல. மிக்சியில் போட்டு ஒரு துருவு துருவிட்டு நல்லா துருவி எடுத்துன்னு வந்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறமா தேங்காவை போட்டு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் சொல்லிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு பொரியலுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இந்த காய் வாங்கிட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி இந்த கிழங்கு வகைகள் சாப்பிடாம இந்த மாதிரி காய்கறிகளையும் ரொம்ப அதிகமாக நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நாட்டு காய்கறிகள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த காய் நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா விடவே மாட்டீங்க.
என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லார்கிட்டையும் கேட்குறது தான், அதை தான் இப்பயும் நான் கேட்குறேன், எல்லா வீடியோலையும் கேட்பேன். இதுதாங்க இந்த காய்கறி. இந்த காய் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பொரியல். இது வச்சு சாப்பிட்டு பாருங்கள், காரக்குழம்போடெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.